வேற இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு வரல, அதிருப்தி. அண்ணா, இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, கட்சியினுடைய வேலை பளு என் மீது குறைவாக இருக்கு. அதனாலதான் இயற்கை விவசாயம் இதெல்லாம் பண்ண முடியுது. இல்லாட்டி நான் எப்படி இந்த வேலையெல்லாம் செய்வேன்? அதனால எனக்கு இந்த நேரம் தேவைப்படுகிறது. கட்சி வேலையும் செய்யணும், அதே நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட ஆசை ஒரு இயற்கை விவசாயமா இருக்கட்டும், ஒரு சிறு நிறுவனம் ஆரம்பித்து புதுசா ஸ்டார்ட் அப், எப்படி அண்ணா ஆட்டோக்கெல்லாம் பணம் கொடுத்த மாதிரி எனக்கும் அது போல சிறு குறு தொழில் செய்வங்களுக்கு ஒரு ஆரம்ப கால கடன் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசை, அதற்கான வேலையில் இருக்கேன். ஏன்னா அவங்க தான் முதலாளிகளாக வந்தால்தான் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். அதனால் முழு நேர அரசியல்வாதி என்பதிலிருந்து கட்சி கூப்பிடும் பொழுது, கட்சிக்கு நேரம் கொடுக்கும் பொழுது நேரம், அதை தாண்டி என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கும் நேரம் கொடுக்கிறேன். சந்தோஷமா இருக்கிறேன், நிம்மதியா இருக்கிறேன். அதனால் ஆப்பிளையும் ஆரஞ்சையும் மாம்பழத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு ஜூஸ் அடிச்சு புதுசா அந்த ஜூஸை விற்க வேண்டாம். நான் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டனாக பெருமையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.